Welcome students. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா 2018ஆம் ஆண்டுக்குரிய பாஸ் பேப்பரில் வந்து மிச்சம் மீதியாக விளங்கி இருக்கின்ற 20 கேள்விகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து என்ன 21 தொடக்கம் 25 வரை உள்ள வினாக்களில் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் 5 விடயங்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்று உரிய தலைப்பிற்கு பொருந்தாதுள்ளது. அந்த பொருந்தாததை தெரிவு செய்து அதை அடைப்புக்குறியில வந்து போட சொல்லி கிடக்கு. அவ்வகையில் வந்து முதலாவது கேள்வி என்ன, 21வது கேள்வியாக விளங்குவது என்ன, அனுராதபுர ராசானியின் நிர்வாகம். அதில் வந்து முதலாவது பாயிண்ட்ஸ் என்ன, முழு நிர்வாக இயந்திரத்தின் மையமாக மன்னன் விளங்கினான். இது சரி. ஏனென்றால் மன்னனை மையமாக கொண்டு மன்னன் தான் என்ன என்ன ஒவ்வொரு நிர்வாக உறுப்பினர்களை நிர்வகித்தோடு மட்டுமல்லாது அந்த நிர்வாக உறுப்பினர்களை கண்காணிப்பதற்காகவும் என்ன பல்வேறுபட்ட குழுக்களை உருவாக்கி என்ன பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு அனுராதபுரத்தின் நிர்வாகத்துறையை வளர்ச்சிப்படுத்தியவனாக காணப்படுவன் யார், மன்னன். அவ்வகையில் வந்து முழு நிர்வாக இயந்திரத்தின் மையமாக மன்னன் விளங்கினான். இது என்பது சரி. அடுத்த வந்து அனைத்து அனுராதபுர மன்னர்களும் மௌரிய வம்சத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். இது வந்து பிழை. ஏனெண்டா தாதுசேனன் மற்றது வசவன் போன்றவர்கள் வந்து என்ன, தாதுசேனன் வந்து மௌரிய வம்சத்தை சேர்ந்தவனாகவும் வசவன் வந்து என்ன லம்பகர்ண வம்சத்தை சேர்ந்தவனாகவும் காணப்பட்டான். அவ்வகையில் வந்து என்ன அனுராதபுரத்தில் வந்து இரண்டு வம்சங்கள் மேலோங்கி காணப்பட்ட, ஒன்று மௌரிய வம்சம், மற்ற லம்பகர்ண வம்சம். அவ்வகையில் வந்து என்ன லம்பகர்ண வம்சம் காணப்பட்டமையால வந்து இந்த விட வந்து பிழை. என்ன அனுராதபுரத்தில் மன்னர்கள் மௌரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்பது வந்து பிழை. அடுத்த விடை என்ன, கோட்பாட்டின் அடிப்படையில் நீதித்துறையின் தலைமை தானத்தில் மன்னன் விளங்கினான். நீதித்துறையின் தலைமை வந்து மன்னனிடம் விளங்கினான், அது சரி. அடுத்த கோட்பாட்டளவில் மன்னனே மண்ணிற்கு தலைவனானான். அது வந்து மண்ணிற்கு தலைவனாக விளங்கினான், சரி. அடுத்த வந்து என்ன, மன்னன் வருமானத்தின் பிரதான மூலகமாக நிலம் காணப்பட்டது. நிலத்தை மையமாக கொண்டுதான் என்ன பல்வேறுபட்ட நிலவரிகள் போன்றவற்றை உருவாக்கி அந்த வரிகளில் இருந்து என்ன வரி பணத்தை பெற்று தன் பொருளாதாரத்துறையை வளர்ச்சிப்படுத்தியவனாக விளங்கியவன் மன்னன். அவ்வகையில் வந்து அடுத்த 22வது கேள்விக்கு நாங்கள் நோக்குகின்ற போது என்ன அபயகிரி விகாரை. அவ்வகையில் வந்து அபயகிரி விகாரை வந்து வலகம்பாமனால் கட்டப்பட்ட இந்த விட வந்து சரி. அடுத்த பௌத்த சமய கல்வியின் புகழ்பெற்ற மையமாக அபயகிரி விகாரை விளங்கிய சரி. அடுத்த அபயகிரி விகாரையில் தேரவாதம் மற்றும் மகாஞான நூல்கள் கற்பிக்கப்பட்ட அதன் விடையும் சரி. நாலாவது என்ன, அபயகிரி விகாரையில் திரிபீடகம் வந்து எழுத்து வடிவம் பெற்று இது வந்து பிழை. அபயகிரி விகாரையில் மாத்தளை அழுவிகாரை என்ன மாத்தளை அழுவிகாரையில வந்து தான் திரிபீடக நூல் வந்து என்ன எழுத்து வடிவம் பெற்றது. அடுத்த ஐந்தாவது என்ன, சீன யாத்திரியரான பாகியன் துறவி அபயகிரி விகாரையில் தங்கியிருந்த, இது சரி. இப்போ பிழையான விடை என்ன, நாலாவது, அதாவது வந்து அபயகிரி விகாரையில வந்து திரிபீடக நூல் தொகுக்கப்படவில்லை, அதாவது எழுத்து வடிவம் பெறவில்லை.
அடுத்த வந்து என்ன? கம்பளை ராசாணி. கம்பளையில் இருந்து ஆட்சி புரிந்த முதல் அரசன் நான்காம் புவனேகபாகு. சரி. சேனா லங்காதிகார மற்றும் அழகர் கோணர் ஆகிய இரண்டு பிரதான பிரபுத்துவ குடும்பங்கள் இக்காலத்தில் வாழ்ந்தன. சரி. அடுத்தது கம்பளை ஆட்சி காலத்தில் கோகில சந்தேசிய, பாரவி சந்தேசிய போன்ற இலக்கியங்கள் வந்து இயற்றப்பட்ட. இது வந்து பிழை. அடுத்தது என்ன? யாழ்ப்பாணத்தின் ஆட்சியாளனாக ஆரிய சக்கரவர்த்தி கம்பளை ராசாணியை ஆக்கிரமித்தமைக்கு பல்வேறுபட்ட சான்றுகள் காணப்படுகின்றன. இது வந்து சரி. ஏனென்றா ஆரிய சக்கரவர்த்திகள் வந்து என்ன கம்பளை மீது படையெடுத்து வந்து என்ன அங்கு பல்வேறுபட்ட இடங்களை கைப்பற்றி அங்கே என்ன கப்பம் பெற்று வாரணும். இது வந்து சரி. அடுத்து என்ன? கணேஸ்வராச்சாரியால வந்து கடலாதனிய விகாரை அமைக்கப்பட்டது. சரி. இது வந்து சரி. இதுல வந்து பிழையான விடை என்ன? மூன்றாவது. அடுத்த 24வது கேள்வி சீதாவாக்கை ராஜதானி. அவ்வகையில வந்து முதலாவது பாயிண்ட்ஸ் என்ன? 1521ஆம் ஆண்டு விஜயபாகு கொள்ளையின் பின்னர் தோற்றம் பெற்றது. சரி. அடுத்த வந்து மாயாதுன்னை இதன் முதல் ஆட்சியாளன். சரி. அடுத்த ரைகம பண்டாரவின் மரணத்தின் பின்னர் ரைகம சீதாவாக்கை ராஜதானி இணைக்கப்பட்டது. சரி. அடுத்த வந்து என்ன? 1582இல் சீதாவாக்கை ராஜதானியுடன் கண்டி பிரதேசங்கள் வந்து இணைக்கப்பட்டது. சரி. இதில் வந்து பிழையான விடை என்ன? 1619இல் சீதாவாக்கை ராஜதானியுடன் யாழ்ப்பாண ராஜதானி இணைக்கப்பட்டது. இது வந்து பிழை. ஏனென்றா இரண்டும் தனித்தனி ராஜதானிகளாக தான் ஆட்சி புரிந்தனர். அடுத்து 25வது கேள்வி என்ன? 1815ஆம் ஆண்டு கண்டி உடன்படிக்கை. பிரித்தானிய ஆளுநரும் கண்டி பிரதானிகளுக்கும் இடையில வந்து ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படப்பட்டது. அது சரி. என்ன பிரித்தானிய ஆளுநருக்கும் கண்டி பிரதானிமார்களுக்கும் தான் என்ன இந்த உடன்படிக்கை செய்து கொள்ளப்படுது. கண்டி சிம்மாசனத்தின் மீது நாயக்க வம்சத்தினருக்கு என்ன உரிமை இல்லை என்பது வந்து கொண்டு வரப்பட்டது. அதோட மூன்றாவது பாயிண்ட்ஸ் என்ன? கண்டி மாகாணங்களுக்கான ஆளுநராக ஜோர்ஜ் ஸ்டேனா நியமிக்கப்பட்டது. இது வந்து பிள்ளை. ஜோன் டொய்லி தான் வந்து என்ன கண்டி மாகாணங்கள வதிவிட அதிகாரி ஆக நியமிக்கப்பட்டார். அடுத்த வந்து ஐந்தாம் சாரத்தின் பிரகாரம் பௌத்த மதத்திற்கு பாதுகாப்பு அளிப்பது உறுதிப்படுத்தப்பட்ட. சரி. அடுத்த வந்து என்ன? கண்டி பிரதானிகள் சிங்களம் அல்லது தமிழில் கையெழுத்திட்டனர். சரி. 26வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது என்ன? இதில் வந்து சரியான விடையை வந்து அடைப்புக்குறியில போட சொல்லிடுது. அவ்வகையில் வந்து இலங்கையில் பௌத்த மதம் ஸ்தாபிக்கப்பட்டது தொடர்பான சரியான கூற்று. அவ்வகையில் வந்து என்ன? மஹிந்த தேரரின் வருகை. சரி. பிக்கு பிக்குனி சாசன முறை ஸ்தாபிக்கப்பட்டது. சரி. மகா மேகவன நந்தவனத்தை வணக்கத்திற்குரிய பௌத்த சங்கத்துக்கு தானம் அளிக்கப்பட்டது. சரி. அடுத்தது அரசி அனுலா பிக்குனியாக தீட்சை பெறுதல். சரி. இதில் வந்து ABCD ஆகிய 4 விடையும் சரி என்பதால் வந்து இதனுடைய விடை என்ன? 5. அடுத்து என்ன 27வது நாங்கள் நோக்குகின்ற போது ஜாப்பவுவா ராசானி பற்றிய பின்வரும் கூற்றுக்களை சரியானவை. ஜாப்பவுவா சுபபர்வதம் எனும் பெயரில் அழைக்கப்படுது. சரி. அடுத்து சங்க என்ற தளபதியால் ஜாப்பஹுவா முதன்முறையாக நிர்வாக இருக்கை ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. பிழை.
அடுத்த முதலாம் புவனேக பாகுவால் எகிப்திய சுல்தானிடத்திற்கு அரச தூதுக்குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. சரி. ஜாப்பவா கட்டடக்கலை படைப்புகளில் வலிமையான சோழ செல்வாக்கு காணப்பட்டது. பிழை. அப்ப விடை என்ன? ஏயும் சியும். அப்ப நாலாவது. அடுத்த வந்து 28வது ஆறாம் பராக்கிரமபாகுவின் சாதனையுடன் தொடர்புடைய கூற்றுகள். ஆறாம் பராக்கிரம பாகுமனன் முழு தீவையும் ஒன்றுபடுத்தினான். சரி. ஆறாம் பராக்கிரம பாகுமனன் சரி ஜெயவர்தனபுர கோட்டையை வந்து விளங்கின தலைநகரமாக்குறான். அடுத்த என்ன? ஆறாம் பராக்கிரம பாகு சீன கடற்படை தளபதியான செங்கோவை தோற்கடிக்கிறான். இது வந்து பிழை. அடுத்த வந்து செங்கோ படையெடுத்து வந்த கம்பள காலத்தில். அடுத்த வந்து என்ன? தெவினுவரவில் உபுல்வன் தேவாலயத்தை ஆறாம் பராக்கிரமபாகு கட்டிவித்தான். இதுவும் பிழை. அடுத்தது இதில் வந்து சரியான விடை என்ன? ஏயும் பியும். அப்போ விட 1. அடுத்த 29ஆவது நாங்கள் நோக்குகின்ற போது ஆறுமுக நாவலர் பற்றிய சரியான கூற்று. ஆறுமுக நாவலர் 19ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட இந்து சமய மறுமலர்ச்சியின் முன்னோடியாவார். சரி. அடுத்த ஹென்றி ஈஸ்ட் ஓல்கோட் நெருங்கிய தொடர்பினை ஆறுமுக நாவலர் கொண்டு வந்தார். இது வந்து பிழை. அடுத்த வந்து ஆறுமுக நாவலர் சைவ வித்தியாசாலையை ஸ்தாபித்த. சரி. ஆறுமுக நாவலர் மது ஒழிப்பு இயக்கத்தின் தீவிர அங்கத்தவராக விளங்கின. இது வந்து பிழை. அப்போ விட வந்து என்ன? ஏயும் சியும் சரி. அப்போ 4. அடுத்த 30வது நாங்கள் நோக்குகின்ற போது டிபி ஜெயதிலக பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் எது சரியானவை? டிபி ஜெயதிலக என்ற கூற்றுக்களை நோக்குகின்ற போது நாலந்தா கல்லூரியின் அதிபராக டிபி ஜெயதிலக விளங்கினார். பிழை. டிபி ஜெயதிலக வந்து மது ஒழிப்பு இயக்கத்தின் ஒரு தலைவரானார். சரி. அடுத்த வந்து என்ன? டொனமூர் அரசியலமைப்பின் அரசாங்க சபையில் முதல் தலைவராக டிபி ஜெயதிலக விளங்கவில்லை என்று சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து என்ன? பிழை. டிபி ஜெயதிலக வந்தான் அரசாங்க சபையின் முதல் தலைவராக விளங்கினார். அடுத்த வந்து ஐக்கிய தேசிய கட்சியின் உருவாக்கத்திற்கு டிபி ஜெயதிலக வந்து ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார். இது வந்து பிழை. அப்போ சரியான விடை என்ன? பிசி. அதாவது டிபி ஜெயதிலக வந்து மது ஒழிப்பு இயக்கத்தின் தலைவராக விளங்கினார். அடுத்தது என்ன? டொனமூர் அரசியலமைப்பின் அரசாங்க சபையில் முதல் தலைவராக டிபி ஜெயதிலக விளங்கினார். அப்போ பிஎம்சியும் சரி. அப்போ விட வந்து 2. அடுத்து நாங்கள் நோக்குகின்ற போது என்ன? 31 தொடக்கம் 35 வரையான ஒவ்வொரு வினாக்களுக்கும் சரியான விடையை தெரிவு செய்த அடைப்புக்குறியில வந்து இடட்டாம். அவ்வகையில் வந்து கந்தளாய் குளத்தை கட்டியவன் ரெண்டாம் அக்கபோதி மன்னன். கந்தளாய் குளத்தை கட்டியவன் ரெண்டாம் அக்கபோதி மன்னன். அடுத்து அமாவதுர என்ற நூலின் ஆசிரியர் வந்து என்ன? குருளு கோமி. அமாவதுர என்ற நூலின் ஆசிரியர் வந்து குருளு கோமி. வித்யா சக்கரவர்த்தினால வந்து புத்சரண என்ற நூல் உருவாக்கப்படுது. வித்யா சக்கரவர்த்தினால வந்து புத்சரண என்ற நூல் உருவாக்கப்படுது. 33வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது ஆங்கில கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியினால் 1762 என கண்டி ராச்சியத்துக்கு ராஜதந்திர தூதுவராக அனுப்பப்பட்டார். அதாவது வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் வந்து 1762ஆம் ஆண்டு இலங்கைக்கு ஒரு என்ன ராயந்திர தூதுவராக, அதாவது வந்து கண்டிக்கு வந்து ராயந்திர தூதுவராக அனுப்பப்பட்டவர் யாருண்டா ஜோன் பைபஸ். யார்? ஜோன் பைபஸ். அடுத்த 34வது கேள்வி என்ன? வித்தியலங்கார பிரிவினாவை ஸ்தாபித்தவர் யாரண்டா? ரத்மலான தர்மலோக தேரர். வித்தியலங்கார பிரிவினாவை உருவாக்கியவர் யார்? ரத்மலான தர்மலோக தேரர். அடுத்த 35வது கேள்வி என்ன நோக்குன்ற போது 19ஆம் நூற்றாண்டின் இறுதி அரைப்பகுதியில் இடம்பெற்ற இஸ்லாமிய மறுமலர்ச்சிக்கு முக்கிய பிரமுகராக விளங்கியவர் யார்? MC Siddilappai. 19ஆம் நூற்றாண்டின் இறுதி அரைப்பகுதியில் இடம்பெற்ற இஸ்லாமிய மறுமலர்ச்சியின் முக்கிய பிரமுகராக விளங்கியவர் யார்? MC Siddilappai. அடுத்தது என்ன? அடுத்த வினா 36 தொடக்கம் 40 வரையுள்ள ஒவ்வொரு வினாவிலும் 2 கூற்றுக்கள் வீதம் தரப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வினா தொடர்பாகவும் தரப்பட்டுள்ள கூற்றுச்சோடிக்கு கீழே உள்ள அட்டவணையில் காணப்படும் 1 2 3 4 5 என்ன என்பவற்றில் மிகவும் பொருந்துவது எதுவென்பதை தெரிவு செய்து அதை என்ன எங்களோட அடைப்புக்குறியில வந்து போடட்டாம். முதலாவது என்ன? முதலாவது ரெண்டாவது. முதலாவது வந்து சரியானது பிழையானது, மற்ற சரியானது சரியானது, மற்றது வந்து என்ன பிழையானது பிழையானது, மற்ற என்ன பிழையானது சரியானது. ஐந்தாவது என்ன சரியானது, அந்த சரியை வந்து விளக்கக்கூடியதாக காணப்படும். அவ்வகையில வந்து நாங்கள் 36வது கேள்வி என்ன? அனுராதபுரத்தை விஜயன் தலைநகரமாக்கினான் என்பது பிழை. அனுராதபுரத்தை வந்து பண்டுகாபய மன்னன் தான் முதலாவதாக தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த இரண்டாவது கூற்று என்ன? மகாசேனன் அழகாபுரியில் அழகமண்டக குபேரன் போல வாழ்ந்ததாக மகாவம்சகம் குறிப்பிடு. அது வந்து பிழை. காசியப்ப மன்னன் தான் என்ன அவருடைய பேரிலேயே இருக்கு, ஆலக மகாராஜா குபேர கடவுள் என்ற பேர்ல வந்து காசியப்ப மன்னனுடைய மறுபெயர்கள். அவ்வகையில வந்து நான் அழகாபுரியில் அழகமண்ட குபேரனை போல வாழ்ந்ததாக மகாவம்சம் யாரை குறிப்பிடுதுண்டா? காசியப்ப மன்னனை குறிப்பிடுது. அடுத்த 37வது கேள்வி என்ன? கலிங்க மாகனின் படையெடுப்பு அனுராதபுர ராச்சியத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. பிழை. அடுத்து என்ன? அலகர கால்வாய், மின்னேரியா வாவி ஆகியவற்றை புனரமைத்து போன்ற பல நீர்ப்பாசன திட்டங்களை முதலாம் விஜயபாகு மன்னன் மேற்கொண்டான். சரி. முதலாம் விஜயபாகு மன்னன் வந்து என்ன மின்னேரியா மற்றது என்ன இலகர கால்வாய் போன்றவற்றை வந்து புனரமைக்கிறான். அது வந்து என்ன சரியான விட.
அப்போ விடை என்ன? பிழையும் சரியும். அப்போ விட 38வது கேள்வி என்ன? இலங்கை வரலாற்றில் 13ஆம் நூற்றாண்டில் ராயரட்டை நாகரிகத்தின் வீழ்ச்சி பிரதான ஒரு திருப்பு முனையாக விளங்கியது. சரி. அடுத்தது ரெண்டாவது கூற்று என்ன? 13ஆம் நூற்றாண்டின் பின்னர் தம்பதெனியாவில் இருந்து தென்மேற்கு நிர்வாக மையம் இடம் மாறியதுடன் நீரியல் நாகரிகத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகி. இது வந்து என்ன? முதலாவது கூற்றை விளக்குவதாக காணப்படுவதால் வந்து இதனுடைய விட வந்து என்ன? 5. அடுத்த வந்து 39, தேச வளமை என்ற பெயரில் தமிழர்களின் வழக்காறுகளையும் சட்டங்களையும் தொகுத்தனர் ஒல்லாந்தர்கள். சரி. இதில் வந்து என்ன? அடுத்த ரெண்டாவது என்ன? கண்டி ராச்சியத்தின் மீதான ஒல்லாந்தர் படையெடுப்பு 1765இல் ஜான் ஸ்ட்ரூடரால் மேற்கொள்ளப்பட்டது. பிழை. அப்போ என்ன? முதலாவது சரி, ரெண்டாவது பிழை. அப்போ விட வந்து 1. அடுத்த 40வது கேள்வி என்ன? திருமதி பண்டாரநாயக்கவின் முதலாவது அரசாங்கத்தில் அரச உதவி நன்கொடை பெற்ற பல பாடசாலைகள் அரச கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. சரி. ரெண்டாவது என்ன? 1964இல் சிறிமா சாஸ்திரி உடன்படிக்கை வந்து கைச்சாத்திடப்படுது. அவ்வகையில் வந்து என்ன? முதலாவது கூற்றை வந்து இந்த ரெண்டாவது கூற்று விளக்குவதாக அமையப்படவில்லை. அப்போ என்ன? முதலாவது கூற்றும் சரி, ரெண்டாவது கூற்றும் சரி என்பதால் வந்து இதனுடைய விடை வந்து 2. என்ன? முதலாவது கூற்று என்ன? திருமதி பண்டாரநாயக்கவின் முதலாவது அரசாங்கத்தில் அரச உதவி நன்கொடை பெற்ற பல பாடசாலைகள் அரச கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்ட. சரி. 1964இல் சிறிமா சாஸ்திரி உடன்படிக்கை கையெழுத்திடப்படுது. சரி. அப்போ விட வந்தன 2.